ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க என்னென்னா வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணும்போது பேக்ரவுண்டில் மூவி சாங்ஸ் ஓடுனா காப்பி ரைட் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். என்னென்னா வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அந்த சேனல் ஆரம்பித்து இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலா பதினே பதினேழு பதினேழுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ஒரு ஸ்டேஜ் ஷோ நடந்துச்சு, ஓகேங்களா. அது நியூ இயராக எனி திங் சம்திங் ஒரு செலிப்ரேஷன் ஸ்ட்ரீட்டில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் பாட்டு போட்டு. ஸோ அதை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணேன். ஒரு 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 மணி நேரம் பண்ணியிருந்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ டக்கு டக்குன்னு மெயிலாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னடா மெயில் வருதே அப்படின்ட்டு நான் அதை கவனிக்காமல் ஸ்ட்ரீ லைவ் ஸ்ட்ரீம்லாம் முடிச்சுட்டு பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு காப்பிரைட் கிளைம் வந்துருந்துச்சு. ஏன்னா மூவி சாங்குக்கு காப்பிரைட் கிளைம் வரும், ஓகேங்களா. நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணையில் பேக்ரவுண்டில் ஏதோ பக்கத்து வீட்லையோ இல்லை பின்னாடியோ ஏதோ ஒரு இடத்துல வந்து சாங்ஸ் ஓடுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக காப்பிரைட் கிளைமோ ஸ்ட்ரைக்கோ வரும், சேனலுக்கு பாதிப்பு, ஓகேங்களா. ரொம்ப தெளிவாக சொல்லியாச்சு. ஓகே, யூடியூப்ல ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. உங்கள் சேனலுக்கு ப்ரொமோஷன் வேணும், சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை monetisation issue, AdSense issue, channel settings இது மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா பெய்ட் சர்வீஸ் தான். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சிடலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.